திமுகவுக்கு ஓட்டு போடுறேன், அதுக்கப்புறம் திமுகவுக்கு காலங்காலமா உழைக்கிறேன், அதுக்கப்புறம் திமுக ஒரு கட்சியை கட்சி நீ நம்புறாம
இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா.
அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சு இங்க. இந்த ரெண்டு பேரை மையப்படுத்தி, இந்த ரெண்டு பேருமே உதயநிதி அவர்களுக்கு மிக நெருக்கமானவர்கள்.
போப்பா, என் பொண்ணு தாண்டி போ.
என்ன பண்ணி
எப்படி இந்த அமலாக்கத்துறை சோதனைகளை ஹேண்டில் பண்றதுன்னு nobody has any clue.
Sir வெளியே போங்க சார், அடுத்து சார்.
டேய் நீ அறுத்துக்கோடா, நான் சுச்சு போக வந்தேன்.
எப்படி இந்த அமலாக்கத்துறை சோதனைகளை ஹேண்டில் பண்றதுன்னு nobody has any clue.
இப்படி எக்கச்சக்கமா மாட்டிட்டு நல்லா வாப்பா இருக்கு.
இந்த ஐம்பது ரூபாவை லஞ்சம்னு சொல்லி கொடுத்துரு.
கை நீட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க. இந்த ஐம்பது ரூபா லஞ்சமா வச்சுக்க.
அந்நியார் பயந்து விட்டார். அவன் கூட சேராத சேராதன்னு சொன்னேன், கேட்டியா அப்பவே?
சத்தா சங்கு தாண்டி இவனுக்கு.
பாரு, என் பையன் நல்லவன், கெடுத்துட்டு போயிட்டான்.
அது ஏதோ பஞ்சம் பொழைக்கலான்னு ஊருக்குள்ள வந்திருக்கு, அது மூஞ்ச பாடுறா, பச்சை மண்ணுடா.
ஒண்ணுமே தெரியாது என் பையனுக்கு. என் பையன் பேரை சொல்லி இவங்க எல்லாம் சம்பாரிச்சிட்டாங்க.
சும்மா இருந்த புள்ளைய கூட்டிட்டு போய்
ஐயோ, ஒண்ணும் தெரியாத குழந்தை நான் கூட்டிட்டு போய் கெடுத்துட்டேன்.
டிவிஹெச்ல ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல ரைடு நடந்துச்சுன்னா அண்ணனை கூப்பிட்டானே, நீ பாத்துக்கணும், இது உன் பிரச்சனை என்னட்டாங்க.
தம்பியாடா நீ, கொலகார பாவிடா, அண்ணன் கத்தி மேல நின்னுக்கிட்டு ஐடியா வாட குடுக்குற.
பொன்முடி மேல சர்ச்சை இருந்துச்சுன்னா அண்ணன் கெட்ட போறேன் கவர்மெண்ட்டுக்கு போனேன் கிளம்புனேன் அப்படின்ட்டாங்க. துரைமுருகனுக்கு ஈடியிலேருந்து பிரச்சனை வந்துச்சுன்னா அண்ணன் நீ வேணாம், நீ போய் அப்போலோ ஹாஸ்பிட்டல் போனேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து பிடிக்கிட்டாங்க.
பிளட்டி ராஸ்கல், வெக்கமா இல்ல உனக்கு?
மகனுக்கு பிரச்சனை வரும்போது மகனை துணை முதல்வர் பதவியிலேருந்து நீக்க முடியுமா?
ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம். கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும்.
யார் அந்த தம்பி?
தம்பி
யார் அந்த தம்பி?
விட மாட்டேங்கிறீங்க தம்பியை.
யார் அந்த சாரு? இப்ப தம்பி.
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க.
தம்பியை சுற்றி தான் தமிழக அரசியலே வலம் வந்து கொண்டிருக்கிறது.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
திமுக குடும்பத்தை சுழற்றி அடித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
உதயநிதியின் கண்களும் காதுமாக காதுகளுமாக இருந்தவர் தம்பி.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்த வாடா, ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
எப்படி இந்த அமலாக்கத்துறை சோதனைகளை ஹேண்டில் பண்றதுன்னு nobody has any clue.
சார் சும்மா மிரட்டிட்டு விட்டுருவீங்களா சார்? ஏய் சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
டேய் என்னது இது?
தம்பிக்கு உதயநிதி எப்படி அறிமுகமாகிறார்? ஒரு பெண் கதை இருக்கும் அல்லவா?
இதுல அந்த ரத்தீஷ் நபர் ஒரு பெரிய புரோக்கர்னு வச்சுக்கோங்க.
என்ன சொல்ற?
புரோக்கர்னா எப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த திமுக கவர்மெண்ட்லயும் எல்லா விதமான புரோக்கர் வேலையும் அவர் தான் பார்த்தாரு. அதாவது அரசு ஊழியருடைய இடமாற்றத்துல ஆரம்பிச்சு டெண்டர்ல ஆரம்பிச்சு எல்லா விதத்திலுமே.
ஓ, நீ அப்படி வரியா?
வேளச்சேரியில் இவர்கள் கட்டிய வீட்டின் நெய்பர் அருகாமையில் இருந்தவர் தான் அன்பில் மகேஷ்.
ரத்தீஷ் நபரும் அப்புறம் ஆகாஷ் ஆகாஷ் பாஸ்கரன், இந்த ரெண்டு பேருமே உதயநிதி அவர்களுக்கு மிக நெருக்கமானவர்கள்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஒரு ஐம்பதாயிரம் கோடி இருந்து அறுபதாயிரம் கோடி இந்த தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் இவங்க சம்பாதிச்சிருக்காங்க.
இதுனா யார் வீட்டு பணம்? உங்க அப்பா வீட்டு பணமா? அரசாங்கத்தினுடைய பணம். அரசாங்கத்தினுடைய பணம்னா உங்க பணம், நீங்க தருகிற வரி பணம்.
அதுக்கு முழுக்க டவுசர் பையங்களை சுத்திட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு நாளைக்கு சுத்தினா கூட அமெரிக்கா, துபாய் தான்.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
நீங்க போய் வாட்ச் வாங்கிட்டு வரதுல இருந்து எல்லாத்துக்குமே துபாய் துபாய் பறக்க வேண்டியதான்.
ஏய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது. மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
கருணாநிதி குடும்பத்துடைய கிளைகள் இருக்கு இல்லையா, கருணாநிதி உருவாக்குற கிளைகள், அந்த கிளையில இருக்கக்கூடிய கொள்ளு பேத்திய கல்யாணம் பண்ணவனுக்கு ஆயிரம் கோடி கிடைக்குது. அது எப்படிடா?
ஆனா விதை நான் போட்டது.
இந்த ஸ்கீம் நல்லா இருக்கே.
அந்த மகனை கல்யாணம் பண்ண ஒரே காரணத்தினால கல்யாணம் பண்ண அடுத்த மூணு மாதத்துல ஆயிரம் கோடிக்கு அதிபர் ஆகிறதுக்கு சொத்து சேர ஆரம்பிச்சிருச்சு. அது எப்படி?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
இவங்கிட்ட என்னடா பேச்சு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததும்
ஆறு மாதத்தில் அம்பானி ஆவது எப்படி?
ஐந்து நிறுவனங்களை தொடங்குகிறார்.
அம்பானியா விட மாட்டாங்க போல இருக்க.
டியூட்டி ஃப்ரீ ஷாப்ல ஒரு லிட்டர் விஸ்கியை அபினேஷ் வாங்கியிருக்காரு. நீங்கள் உடனே நினைப்பீங்க, டியூட்டி ஃப்ரீயில் விஸ்கி வாங்குறது என்ன பெரிய விஷயமா? சரி, அந்த விஸ்கியோட விலை எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள்.
ஆக எண்பத்தி ஆறு ஒன்பது கணக்கு போடுங்க, தொண்ணூத்தி என்ன தப்பா போடுறீங்க?
ஐயாயிரம். ஐயாயிரம் இருக்கும்.
இந்த ஐயாயிரத்துக்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறா? ஆக அந்த ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்டு இடம்.
ஒரு லட்சம்
அவர் ரேஞ்சுக்கு ஒன் லேக் வாங்கியிருப்பாருன்னு தோணுது.
எண்பத்தி நாலு லட்சம்.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
ஒரு பாட்டில் துபாய் டியூட்டி ஃப்ரீயில் பில் இருக்குது, ஏஜென்சிஸ் அதை வெரிஃபை பண்ணிக்கலாம். எண்பத்தி நாலு லட்சத்துக்கு துபாய் டியூட்டி ஃப்ரீயில் ஒரு லிட்டர் விஸ்கி வாங்கியதை
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
கிஃப்ட் கொடுத்திருக்காரு யாருக்கோ
கொடுத்திருக்காரு.
இல்ல யார வந்து குடிக்க வைக்க, இல்ல குஷிப்படுத்த,
குளிர்விக்க,
அது அது தெரியவில்லை. அந்த விவரம் என்னிடம் இல்லை. வரும், இப்ப சொல்லிட்டேன்ல, இன்னொருத்தன் கூப்பிட்டு சொல்லுவான், அண்ணே அது யாருக்கு தெரியுமா?
என்ன பண்றான் இவன்? மோந்து பார்த்ததுக்கு போலியா? டேய்,
அவர்கிட்ட இருக்கக்கூடிய வாட்சுகளின் மதிப்பு எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க.
Hello, four fifty.
C M கட்டியிருக்கதே நாற்பத்தஞ்சு லட்சம். நான்சென்ஸ். ம்,
இப்போ நான் பெரிய அமௌண்ட் சொல்றேன், இருபது கோடி.
இருபத்தஞ்சு million U S dollars. Million dollars U S D into eighty five.
U S dollars
Twenty க்ரோஸ்ங்கிறது இந்த பையனுக்கு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி.
என்னிடம் இருக்கும் வாட்சோட வெரைட்டிலாம் என்னன்னா, அவரே அவரோட இன்ஸ்டா பேஜில் போட்டிருக்காரு. அவரோட பேர், முழு பேர் வந்து விக்ரம் ஜூஜு.
ஐயோ, அனிமல்ஸ் பேரை பூரா அடமொழியா வச்சிருக்கீங்களா? உங்க ஆத்தா உங்களுக்கு பேரை வைக்கலையா?
வச்சதுக்கு அப்புறம் வச்சது
அம்போ என்று உதயநிதியை தவிக்க விட்டு விட்டு ஓடி போய்விட்டார்.
தனியா விட்டு போயிட்டானே, நான் எப்படி வெளியே போவேன்?
இப்போது அந்நியாரோட மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் ஊகித்து பாருங்க.
ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான் ஜோசியம் பார்க்க.
ம்,
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்ன இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
ஜோசிகரன் என்ன பண்ணுவான்?
பரிகாரம்.
டாய்,
பரிகாரம் ரத்தீஷை புடிச்சு கொடுக்கறதா பரிகாரம். வேற என்ன பரிகாரம்?
அப்ப மூன்றாயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் முறைகேட்டில் தம்பி சிக்குனா ஐந்து வருஷமோ பத்து வருஷமோ பல தேர்தல்கள் ஓடிடுமே அப்படின்னு உடன்பிறப்புகள் நாட்களை எண்ணுறாங்க.
ஏண்டா திமுக காரனே பத்து வருஷம் உழைச்சி இந்த வாட்சில ஒரே ஒரு ஓரமா இருக்கு பாரு, ஒரு வைரம், அது உன் பக்கத்துல வருமா? உன்னை அப்ப சம்பாதிக்க விடுவானா? உன்னை நியாயமா நடத்தமா நடத்துறேன்.
அவன்கிட்ட இருக்க பணம் ஓன்ட்ட ஏன் இல்லைன்னு யோசிச்சால
யோசிக்க வேண்டியதானே பாது. நம்ம ஜாதியான் ஜெயிக்கணும். ஏழுங்க கூட்டி.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிறேன்? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்